அனைவருக்கும் வணக்கம். சித்த மருத்துவ பகுதியில் இன்றைய தலைப்பு அஜீரணம் அல்லது செரியாமை. உண்ட உணவானது எளிதில் ஜீரணிக்க முடியாத நிலை நாம் அஜீரணம் என்கிறோம். அஜீரணம் இருப்பவர்களுக்கு வயிற்று இரைச்சல், வயிற்று பொறுமல், நெஞ்சு எரிச்சல், ஏப்பம், குமட்டல், வாந்தி, பசியின்மை, மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். அஜீரணம் ஏற்படுவதற்கு காரணங்கள் என்று பார்த்தால், அதிக அளவில் மீன், இறைச்சி வகைகள், கீரை வகைகள், கெட்டுப்போன உணவுகள், அதிக கொழுப்பு சத்து உள்ள உணவுகள், மாவுச்சத்து நிறைந்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இப்படிப்பட்ட உணவுகளை அதிக அளவில் உட்கொள்ளும்போது அஜீரணம் ஏற்படும். மேலும் அதிக அளவில் டீ, காபி குடிப்பது, புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, முறையான தூக்கம் இல்லாமல் இருப்பது போன்ற பழக்க வழக்கங்கள் கூட அஜீரணத்தை ஏற்படுத்தலாம். அஜீரணத்தை தவிர்க்கும் வழிகள் என்று பார்த்தால், நம் உணவில் மோர், இளநீர், பிஞ்சு காய்கறிகள் அதிக அளவில் சேர்த்து கொள்ளலாம். உணவு உட்கொண்ட பிறகு சிறிது நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். தினந்தோறும் காலையில் சிறிது உடற்பயிற்சி செய்வதும் நல்லது. மேலும் இரவு தூக்கம் நமது உடம்புக்கு தேவையான அளவு நன்கு அமைய வேண்டும். அஜீரணத்திற்கு ஒரு எளிய சித்த மருந்து பெருஞ்சீரகம், ஓமம் இவை இரண்டையும் தனித்தனியாக 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதனை ஒரு மண் சட்டி அல்லது இரும்பு சட்டியில் இட்டு இளம் வறுப்பாக வறுத்து நன்கு பொடித்து சலித்து வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான போது அதிலிருந்து ஒரு தேக்கரண்டி, அதாவது ஒரு 3 கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்தால் போதுமானது. பொதுவாக இதை நாம் உணவு உட்கொண்டு ஒரு 10 நிமிடங்கள் கழித்து பயன்படுத்தலாம். தினமும் 2 அல்லது 3 வேளை நமது தேவைக்கேற்ப பயன்படுத்தி கொள்ளலாம்.
5 நாட்களுக்கு பிறகும் இந்த அஜீரணம் தொடருமேயானால் நாம் ஒரு மருத்துவரை நேரில் சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. என்றும் அன்புடன் சித்த மருத்துவன் வைகுந்த் ஐயா உண்டு.